3 மாதம் ஆச்சு ஒர்க் முடிஞ்சு. பட் ஆனால் வந்து ரொம்ப அன்ஈவனாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ வாட்டர் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஒரே இதில் வந்து தண்ணிலாம் வந்து வெளில போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம் ஒர்க் பண்ணதுல?
இதெல்லாம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
நீங்கள் ரெக்டிஃபை பண்ணணும்.
பண்ணி கொடுத்துருவோம்.
ரெக்டிஃபை பண்ணது நீட்டாக பண்ணணும்.
கண்டிப்பாக.
சும்மா ஏதோ நம்ம பேருக்கு வந்து நம்ம inspection பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு போயிடக்கூடாது.
இல்லை, ரிமூவ் அண்ட் ரீஃபிக்ஸ் தான் சார். ரிமூவ் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ண
Chennai யை அடுத்துள்ள Guduvanchery ஏரியில் 6.5 கோடி ரூபாயில் நடைபெற்று வரும் மேம்பாட்டுப் பணிகளை ஆய்வு செய்த செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் பணிகள் ஏன் தரமாக இல்லை என ஒப்பந்ததாரரிடம் கேள்வி எழுப்பினார். பதிக்கப்பட்ட 3 மாதத்திலேயே பேவர் பிளாக் கற்கள் பெயர்ந்ததால் அதனை மாற்றியமைக்க ஆட்சியர் உத்தரவிட்டார்.
கரைஞ்சி கரைஞ்சி
கரெக்டாக பதியல
சார்.
கல் சரிஞ்சிடும்.
இவங்களுக்கு வந்து சார் வித்த இன்னும் உங்களுக்கு ஃபைனல் எதுவுமே ரிலீஸ் பண்ணல சார்.
கான்ட்ராக்ட்.
கான்ட்ராக்ட் இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம இது மாதிரி ரெக்டிஃபிகேஷன் அதை எடுத்து இவங்க சரி பண்ணி கொடுக்குறது
சரி, கல் பதியறதெல்லாம் வந்து கரெக்டாக பதியணும்ல. இப்போ 3 மந்த்ஸ் தான் வந்து ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. ஆனால் வந்து 3 மந்த்ஸ் தான் ஆச்சு ஒர்க் முடிஞ்சு. பட் ஆனால் வந்து ரொம்ப அன்ஈவனாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ வாட்டர் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஒரே இதில் வந்து தண்ணிலாம் வந்து வெளில போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம் ஒர்க் பண்ணதுல?
இதெல்லாம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
நீங்கள் ரெக்டிஃபை பண்ணணும்.
பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ரெக்டிஃபை பண்ணது நீட்டாக பண்ணணும்.
கண்டிப்பாக.
சும்மா ஏதோ நமக்கு பேருக்கு வந்து நம்ம inspection பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு போயிடக்கூடாது.
இல்லை, ரிமூவ் அண்ட் ரீஃபிக்ஸ் தான் சார். ரிமூவ் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ண சொல்லி
ரிமூவ் பண்ணிட்டு ரீஃபிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, நடுவில் வந்து எல்லாம் ஃபுல்லாக கேப்பாக இருக்கு. இங்கெல்லாம் வந்து இதெல்லாம் நீட்னஸ் ஆஃப் the ஒர்க்கே இல்லை.
இதான் சார். இப்போ இவங்க இவர் சாரோட இது வந்து இந்த பாயிண்டிங்ன்றது கான்செப்ட் சொல்றாங்க சார். அதை நம்ம சார் கிட்ட சொல்லிட்டு நம்ம அதை பாயிண்டிங் இது ரெக்டிஃபிகேஷன் கண்டிப்பா பண்ணிடுவோம் சார்.
பாயிண்டிங் சொல்லல, அது பாயிண்டிங் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது வந்து என்ன பாயிண்ட்னா நடுவில் ஹை வேல்யூல வந்து ஒர்க் பண்ணிருக்கோம். பட் அப்படி இருந்தால் வந்து கல் வந்து அதுக்குள்ள வெளில வர மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பாயிண்ட் ரைஸ் பண்றாங்க. அது ரொம்ப வேலிட் பாயிண்ட்.
சரிங்க சார், எடுத்து அதை ரெக்டிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
அப்படியே அவங்க பாயிண்டிங் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் நல்லா ஆயிடும் சார். அடுத்து உங்களுடைய பெரிய நீங்கள் ஏதாவது கொஞ்சம் சிஎஸ்ஆர் ஃபண்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம இல்லை இவங்க வந்து முனிசிபாலிட்டிக்கு ஹேண்ட் ஓவர், அதை நம்ம சார்கிட்ட கேட்க போகிறோம் சார். இந்த மாதிரி பிடபிள்யூடியில் இருக்கிறதுனால நம்மளாலையும் முனிசிபாலிட்டிலையும் இறங்கி வேலை பார்க்க முடியல. அப்படி ஏதாவது இதெல்லாம் கொஞ்சம் ஸ்கூலுக்கெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணீங்க, அங்கன்வாடி அதெல்லாம் ஸ்கூல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க.
ஆமா.
இப்போ நம்ம